Nediyon வணக்கம். நாம் ஏற்கனவே தாமிரபரணி ஆற்றின் மீது அமைந்துள்ள ஏழு அணைக்கட்டுகளை பார்த்தோம். அந்த ஏழு அணைக்கட்டுகளை நான் பார்த்த பொழுது சில இடங்களில் மிக பெரிய அளவிலான ஆலமரங்களும் அரச மரங்களும் மிக பழமையான மல மரங்களாக அங்கு காணப்பட்டன. இந்த மரங்களின் கீழே சில இடங்களில் கோவில்களும் அமைக்கப்பட்டுள்ளன, சில இடங்களில் சுடுகாடுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. அதே போன்று இந்த மரங்களானது பிறப்பிலிருந்து வழிபாடுகளிலிருந்து அதே போன்று இறப்பு வரை அந்த நதிக்கரையில் வாழும் மக்களோடு அந்த ஆலமரங்கள் மற்றும் அரச மரங்கள், பனை மரங்கள் பின்னி பிணைந்து காணப்படுகின்றன. பல இடங்களிலும் கோவில்கள் காணப்பட்டன. பல இடங்களில் ஆற்றங்கரையில் அந்த மரங்களானது காணப்பட்டது. இவ்வாறு இந்த ஆலமரங்கள் பல நூறு ஆண்டுகளாக அங்கு அவர்களுடன் வாழ்ந்து வருகிறது. இயற்கை என்பது நம்மோடு சேர்ந்து நம்மோடு வாழ்ந்து வருவதுதான். இயற்கையோடு சேர்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அப்படித்தான் சொல்ல வேண்டும். இப்பொழுது நாம் சென்று கொண்டிருக்கின்ற இந்த முதல் காட்டிய ஆலமரமானது மருதூர் அணைக்கட்டில் எடுத்தது. இரண்டாவது காட்டிய ஆலமரம் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது
இப்பொழுது தாமிரபரணி கரையை அரியநாயகிபுரத்தில் இருக்கின்றோம். தாம தாமிரபரணி கரையில் உள்ள லெஃப்ட் பேங்கில் இங்கும் ஒரு மிகப்பெரிய இரண்டு ஆலமரங்கள் காணப்படுகின்றன. தாமிரபரணி கரையில் பார்த்த ஆலமரங்களில் மிகப்பெரிய பல விழுதுகளை கொண்ட ஆலமரமாக இது காணப்படுகின்றது. அதேபோல் கால்வாயின் இடதுபுறமும் மேலும் ஒரு ஆலமரம் காணப்படுகின்றது. பல நூறு விழுதுகளை கொண்ட மரமாக இது காட்சியளிக்கின்றது. இதன் ஆண்டு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் என்று தெரிகின்றது. இதன் விழுதுகளையும் விழுதுகள் மரமாகிய காட்சியையும் பார்த்தால் அப்படித்தான் தென்படுகின்றது. மேலும் அந்த பக்கத்திலும் நிறைய விழுதுகள் இருக்கின்றன. அது வரைக்கும் ஆயிரம் விழுதுகளுக்கு மேல் இருக்கும். நூறு விழுதுகள் இந்த ஆயிரம் விழுதுகளை மேல் கொண்ட மிக பிரம்மாண்டமான மாபெரும் மரமாக காணப்படுகின்றது. அந்த பக்கமும் விழுதுகள் இருக்கின்றன.
அரியநாயகிபுரம் அணைக்கட்டு பகுதியில் இந்த அதாவது மதகுகளுக்கு பக்கத்துல இந்த ஆலமரம் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மரமாக காணப்படுகின்றது. விழுதுகளே கிட்டத்தட்ட ஆயிரம் விழுதுகளுக்கு மேல் காணப்படுகின்றன. நிச்சயமாக ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான மரமாக இருக்க வேண்டும். இந்த அணைக்கட்டு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இருந்தது இந்த இடத்தில் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இந்த மரம் இங்கே நிற்கின்றது. சில வாய்வழி தகவல்களில் இந்த அணையானது கிட்டத்தட்ட ஐநூறு ஆண்டுகளுக்கு உட்பட்டு கட்டப்பட்டதாக நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் என்று சில கதைகள் உலாவுகின்றன. அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகத்தான் நான் இந்த ஆய்வுகளை மேற்கொண்டேன். இங்கு உள்ள கோவில்களும் இங்கு உள்ள மரங்களும் இங்கு உள்ள காடுகளும் இங்கு உள்ள மக்களும் இங்கு உள்ள நகர அமைப்புகளும் மிக பழமையானதாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே துவக்கப்பட்டிருக்கிறதாக தெரிகின்றது. இங்கு உள்ள அமைப்புகளை வைத்து அந்த கரைகளில் தான் இவ்வாறான மரங்களை வைத்து அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள் என்று கூட நாம் ஆலமரங்களை வளர்ப்பதில்லை. மிகவும் வேதனையான ஒரு விஷயமாக இருக்கின்றது. சாலைகள் அகலப்படுத்தப்பட்ட பொழுது பல மரங்களும் வெட்டப்பட்டன. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மரங்கள் இப்போது வரை அது பெரிய மரங்களாக வளரவே இல்லை. நீதிமன்றங்கள் தலையிட்டு தான் சில இடங்களில் மரங்களை வளர்த்தார்கள். இப்பொழுது நாம் நதியுண்ணி அணைக்கட்டிலிருந்து தாமிரபரணி மற்றும் அந்த கால்வாய்க்கு இடையே உள்ள பாதையின் வழியாக செல்கின்றோம். இந்த கரையில் அமைந்துள்ள இந்த பாதையின் இரு பக்கத்திலும் மிக பழமையான மரங்கள் காணப்படுகின்றன. அடர்ந்த காடுகளே காணப்படுகின்றது. இவ்வாறு தாமிரபரணியில் உள்ள இந்த அணைக்கட்டுகளை சுற்றி மிகப்பெரிய ஒரு வனமே காணப்படுகின்றது. இயற்கைக்கு ஒத்த ஒரு அமைப்பில் இது காணப்படுகின்றது. அங்கு உள்ள வன உயிர்களுக்கு, சிறு உயிர்களுக்கு கூட பாதுகாப்பு அளிக்கும் விதத்தில், வளர்ச்சியடையும் விதத்தில் அவைகளுக்கு ஒரு வாழ்வளித்து வருகின்றது. இதை நாம் காக்க வேண்டும், மேலும் வளர்க்க வேண்டும். தாமிரபரணி கரையில் இவ்வாறான இயற்கை சூழல் நமக்கு மனித நாகரிகத்துக்கு நிச்சயமாக தேவைப்படுகின்றது. இல்லையெனில் மனிதன் இந்த உலகில் வாழவே முடியாது.
இயற்கையை அழித்துவிட்டு நாம் மட்டும் உயிரோடு இருப்போம் என்பதற்கு எந்த விதமான
அந்த வழியா போகலாம்.
உறுதிப்பாடும் கிடையாது. இயற்கையை அழிந்துவிட்டால் சீக்கிரமே நாமும் அழிந்து விடுவோம் மிக விரைவில்.
குடிக்கிறது
இது கன்னடியன் அணைக்கட்டுக்கு முன்பாக காணப்படுகின்றது. ஒரு பெரிய சுடுகாடும் இருக்கின்றது. அதை சுற்றி மிக பழமையான ஆலமரங்களும் அங்கு காணப்படுகின்றன.
எதுவுமே இல்லாத இடத்துக்கு தான் நான்
இவ்வாறு இந்த பகுதியில் பல இடங்களிலும் பல பழமையான மரங்கள் காணப்படுகின்றன.
குடி நீர் வந்துருவாங்கன்னா
நான் எங்கெல்லாம் செல்கின்றனோ வரலாற்று பதிவுகளை எடுக்கும் பொழுதும் அதே போன்று சுற்றுலா சம்பந்தமான பதிவுகளை பதிவிடும் பொழுதும் அந்த பகுதியில் இருக்கும் பழமையான இயற்கை சார்ந்த சூழல்களையும் பதிவு செய்கின்றேன்.
நீர் தான் எந்த ஒரு இதுவுமே இல்லை.
அதையும் நான் பதிவிடுகின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னும் போகலாம் போல.